नमस्कार, यदि आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे आइए। तो इसके पूर्व तो आपने बाजार जाने के बाद नया नया आदमी से बात करने के वक्त दिमाग से क्या क्या आ जाएगा, कैसे आ जाएगा, उसके बारे में बोला था। और संख्या गिनती के बारे में बोला था, गिनती काउंटिंग गिनती के बारे में बोला था। गिनती मतलब ये तो नाना प्रकार चलता, नाना प्रकार का मतलब ये तो पैसा, छुट्टा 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 मतलब चिल्लरे, छुट्टा के लिए होता है, धनराशि के लिए होता है, पणमा धन पणम पैसा रूपा धन के लिए होता है, संख्या के लिए होता है, संख्या के लिए होता है। எண்ணிக்கை क्या है, அப்போ என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் நல்லா விரிவாக பார்த்தோம். संख्या எண்ணிக்கை तो मतलब मेरा को एक सौ पीस, एक सौ पीस माल चाहिए, भेज देना। आपने भेजने के वक्त पैसा भी भेजेंगे नहीं है, एक दो तीन ये गिनती करके सौ तक गिनती करके भेजेंगे, पैक कर लेंगे। गिनती संख्या गिनती குல் கிந்தி மொத்தமாக எத்தனை இருக்குன்னு எண்ணி பார்க்கறது. குல் டோட்டல் குல் கேயூஎல் குல் சங்கியா எண்ணிக்கை குல் சங்கியா கித்தனா ஹை மொத்த எண்ணிக்கை எவ்வளவு, குல் சங்கியா கித்தனா ஹை மொத்த எண்ணிக்கை எவ்வளவு. அப்போ என்ன ஆகும், கிந்தி கற்கே கிந்தி கற்கே செக் கர்னா எண்ணி பார்த்து அனுப்புங்க, எண்ணி சரி பார்த்து அனுப்புங்க. கிந்தி கற்கே செக் கற்கே தேக்கல. கிந்தி கர்னா எண்ணிக்கிறது, செக் கர்னா எண்ணி பார்க்கறது. எல்லாம் இங்கிலீஷிலும் கலந்து சொல்கிறோம், அவ்வளோதான் விஷயம். ஏன் அப்படின்னா சில நேரங்களில் வந்து அந்த மாதிரி வார்த்தைகள் வரும், வரலாம், வந்து போயிடும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து இப்படி இப்படி வரும், இது வருமா வராதா அதெல்லாம் நினைக்காதீங்க. भाषण में जो भी आ जाएगा आप लोगों को समझ में नहीं आ जाए तो दोबारा एक बार उसे पूछ कर बता लो। உங்களுக்கு அந்த மாதிரி தெரியல அப்படின்னா அவரை கேட்டுட்டு திரும்ப சொல்லிக்கிங்க. तभी आपको थोड़ा आसान हो जाए, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும், அப்போ கிந்தி करके भेज देना, எண்ணி பார்த்து அனுப்புங்கள். पिछले माल पांच कम निकला है, पिछले गांठ में, पिछले पैकिंग में पांच कमती आ गया है, पांच कम आ गया है, पांच कम निकला है. அஞ்சு கம்மியாக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்த சரக்குல அஞ்சு கம்மியாக வந்திருக்கு, பத்து கம்மியாக வந்திருக்கு, ஏழு கம்மியாக வந்திருக்கு. गिनती करके चेक करके भेजना, गिनती करके भेजना, चेक करके भेजना. புரியுதுங்களா? गिनती करके செக் करके ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒரு முறை வந்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமாயிரும் அப்படின்னு திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இதுதான் விஷயம். हमेशा हमारा सरलता तीसरा आदमी से बात करने में प्रगति या उन्नति होता है। हमारे भाषण तीसरा आदमी से बातचीत करने के वक्त उन्नति होता है। हमारा भाषण दूसरा आदमी से बातचीत करने के वक्त उन्नति होता है। நம்மளுடைய பேச்சு மூணாம் நபரிடம் பேசும்பொழுது மூணாம் நபரிடம் பேசும் பொழுது ரொம்ப தெளிவாயிரும், இம்ப்ரூவ் ஆயிரும், உன்னதி ஹோ ஜாயேகா, முன்னேற்றம் அடைவோம். உன்னதி முன்னேற்றம், உன்னதி முன்னேற்றம். அப்ப அந்த முன்னதி, அந்த உன்னதி, அந்த முன்னேற்றத்துக்கு நீங்க வந்து வெளியே பேசணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன், வேற ஒண்ணு. உன்னதி வியாபாரமே உன்னதி போனா ஜரூரிய, வியாபாரம் வந்து முன்னேற்றம் அடையணுங்கிறது அவசியம். பாஷன் भी உன்னதி ஹோ ஜாயேங்கே, பாஷன் மொழி கூட முன்னேற்றம் ஆகிவிடும், மொழி கூட முன்னேற்றம் ஆகிவிடும். முன்னேற்றம் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுடைய இங்கிலீஷில் ஹிந்தியில் பேசக்கூடிய ஒரு பேச்சு வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு தெளிவாக ஒரு ஃப்ளூயண்ட்டாக, அதாவது தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக ஃப்ளூயண்ட், தங்கு தடை இல்லாமல் நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஃப்ளூயண்ட் தொடர்ச்சி லகாதார்.
तो उसके लिए इतना अभ्यास देता रहता हूँ, उसके लिए इतना अभ्यास देता रहता हूँ, उसके लिए इतना अभ्यास அதற்காக இவ்வளவு பயிற்சி தேத்தா ரகத்தா ஹூம் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். தேத்தா கொடு, ரகத்தா கொண்டு, கொடுத்து கொண்டு இருக்கிறேன். ரகத்தா ஹூம். அப்போ மை வந்த நான் செல்ஃபாக சொல்கிறப்போ ஹூம் போட்டுக்கிறோம். சின்ன விஷயம்தான் இது. உடனே நீங்களாம் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு தேவை நீங்கள் முழுக்க முழுக்க பேசணும். பேசுறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கவனிங்க, அதை மட்டும் பேசுங்க. அப்போ உங்களுக்கு சுலபமாகும். तो ग्रामेटिकल रूप में बात करने की सोचना मत, पहले बार धीरे धीरे वो ठीक हो जाएगा। उसके लिए मैं दूसरा वर्ग से आप लोगों को मैं सुधार कर लेता हूँ, सुधार कर लेता हूँ. அது அடுத்த வகுப்புல இருந்து அந்த டென் அடுத்த வகுப்புல இருந்து அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் நேர் பண்ணிடுவேன். அப்போ இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து தெளிவாக்கிக்குவீங்க. ஓகேங்களா? इसलिए हर एक वक्त जो नया भाषण सीख लेता, वो tamil हो, telugu हो, kannada हो, malayalam हो, hindi हो, odiya हो, marati हो, जो भी भाषण आप लोग सीख लेता है वो स्थानीय जगत पर जाकर थोड़ा अभ्यास लेना, तभी आप लोगों को और अच्छा लगता है। उसी स्थानीय जगह पर जाकर अभ्यास लेना आपको और अच्छा लगता है। उसी स्थानीय जगह पर जाकर अभ्यास लेना तभी उन्नति होता है। அப்போ நீங்கள் வந்து tamil தெரியணும், hindi தெரியணும், malayalam தெரியணும், kannada தெரியணும், telugu தெரியணும், marati தெரியணும், odiya தெரியணும் அப்படின்னு இருந்துச்சு அந்த பாஷை நீங்கள் கற்றுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஏரியாவில் போய் நீங்கள் வந்து உங்களுடைய பேச்சை வந்து டெவலப் பண்ணிக்கலாம், முன்னேற்றம் அடைய செஞ்சுக்கலாம். कौन सी भाषा कौन सी जगह पर जाता है, चलता है, तो वहाँ जाकर आप भी बहुत निपुणता होने के मौका ज़्यादा है। எந்த மொழி எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய திறன் வந்து அதிகமாகும். உங்களுடைய திறன் அதிகமாகும். திறன் அதிகமாகும்னா அந்த பேச்சு திறன், நடைமுறை திறன். இந்த பேச்சு திறனுங்கிறது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள். நடைமுறை திறன் அப்படிங்கிறது ஒரு உபசரிப்பு ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அங்கே ஒன்று கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப பெரிய கம்பு சூத்திரம்னு எதுவுமே கிடையாது.
பெரிய கம்பை சுற்றுறாங்க, கம்பு சுற்றுற வேலை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே சாதாரண ஒன்று. நீங்கள் வந்து கூச்சம் இல்லாமல் பேசுறதுக்கு தயாரானீங்க அப்படின்னாவே எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதை நான் சொல்லுங்கிறதே கிடையாது, உங்களுக்கு தானாகவே அது வந்துடும். உங்களுக்கு தானாகவே அது வந்துடும். மற்றவங்க சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் அந்த இடத்துல வரும். क्यों? कुछ आप जाने के कारण, आपको अनुभव के कारण, आपका बातचीत करने के कारण आपका उन्नति वहां से ज़्यादा हो जाता है. நீங்கள் பேசணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை காரணம் தான் அந்த இடத்துல உங்களுடைய பேச்சை, அந்த மொழியோட பேச்சை அதிகப்படுத்துது. वहाँ आप संबंध करने के, बात करने के कारण ही इतना हो जाता है. वहाँ आप लोग संबंध करने के, बातचीत करने के कारण ही इतना होता है. அங்கே நீங்கள் பேசுறதுக்குரிய தொடர்பு இல்லை வியாபாரத்தோட தொடர்பு இருக்கிறனால தான் எந்த அளவுக்கு அந்த இடத்துல நீங்கள் மாற்றங்களை செய்ய முடியுது, மொழி பாஷையை கற்றுக்க முடியுது. ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना. जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना. धन्यवाद.